வணக்கம் அன்பான நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், வருங்கால சந்ததியை உருவாக்கக்கூடிய அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவான். கும்ப ராசி என்றாலே மிக மிக உயர்ந்த குணாதிசயங்கள் கொண்டவர்கள். ஏனென்றால் ஒரு படைப்புக்கு அதிகாரியாக இருந்தாலும், படைக்கக்கூடிய தன்மை வாய்ந்தவர்களாக இருந்தாலும், அவர்களை நுட்பமாக கண்காணித்து அவர்கள் சரியென்றால் சரியென்றும் தப்பென்றால் தப்பு என்றும் சொல்லக்கூடிய ஆற்றல் படைத்த இந்த நபர்கள், இவர்களுடைய கும்பத்திற்கு 5ஆம் இடத்தில் ஜூலை மாதம் வருவதால் இந்த ஜூலை மாதத்துடைய தன்மையை இந்த ராசி நேயர்கள் எப்படி எடுப்பார்கள் என்றால், கலாச்சாரம், பண்பாடு, பழக்க வழக்கம், கோவில் வழிபாடு, தெய்வீகம், ஞானம், இதை நாடி ஓடுவார்கள். இதில் பெரும்பாலும் இந்த ராசி நேயர்களில் இந்த 40 to 60 உள்ளவங்க கும்பராசி நேயர்கள் கோவில் குளம் இதை தேடாமல் இருக்கவே மாட்டார்கள். அதற்காக போராடி கொண்டே இருப்பார்கள். அதற்காக தன்னுடைய வாழ்க்கையின் காலத்தை இப்படி தான் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் சொல்லிட்டு செய்வாங்க, சில பேர் சொல்லாத செய்வாங்க. எப்படி தான் நான் போனேன்னே எனக்கே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் அந்த கும்பராசிக்கு அந்த ஜூலை மாதம் அப்படி தான் பலன் தரும். ஏன் அப்படி தரும்? ஜூலைக்கு உடையது 7, 7ஆம் நம்பரு, 7ஆம் நம்பருக்கு உடையது கேது. கேது நேராக கும்பத்துக்கு எழுத்தாப்புல இருக்குது. அந்த வீட்டு அதிபதி அதுக்கு லாபத்தில் இருக்கான். அது போய் எங்கே போய் உட்காந்துருக்கான்னா புதனுடைய வீட்டில் உட்காந்துருக்கான். அந்த புதனுடைய வீட்டில் இருக்கும்பொழுது அதுக்கு துணையாக இருக்கிறவன்னா பாதகாதிபதியும் குரு, 2க்கும் 11 கூடையவன். இது ஒரு கால்குலேஷனில் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், மிக மிக அருமையாக இருக்கும். இந்த கால்குலேஷன் பேசலை, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் அந்த கால்குலேஷனில் 80%, இந்த கால்குலேஷனில் ஒரு 15% எடுத்து கனெக்ட் பண்ணி நீங்கள் உணரும்போது ஒரு 5% கிடைக்கும் அனுபவ ரீதியாக. இதை பார்த்தீங்கன்னா அப்படியே தெள்ள தெளிவாக உங்களோட வாழ்க்கை பாதையை எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதத்தில் உங்களை பொறுத்தவரையும் நீங்கள் செயல்படுகின்ற விதம் எல்லாமே விசித்திரமாக இருக்கும். தயவுசெய்து 10-15 வயதுக்குடைய நபர்களுக்கு அறிவு சார்ந்த விஷயத்தை நிறைய கொடுங்க. இந்த நேரம் அவ்வளோ அற்புதமான நேரம். அவங்க அதுவும் கும்பராசியாக இருந்து ஏதாவது ஒன்று கிடைச்சா பாருங்கள், உங்களுக்கு கும்பராசியாக இருக்கலாம், லக்னமாக இருக்கலாம், இல்லை எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் எந்த லக்னத்தில் பிறந்தாலும் அந்த லக்னாதிபதி வந்து கும்பத்தில் உட்காந்துருக்கலாம். அதே போல் அந்த 5ஆம் இடத்தில் 7 கூடிய அந்த சூரியன் போய் உட்கார்றதுனால இந்த இடத்துல பிள்ளைங்க படிப்பை மாத்திரம் நல்லா வளர்த்து விடுங்க. திருமண யோகம் கிடைக்குமான்னு கேட்கக்கூடிய 20 வயசுலேருந்து இந்த 30 வயசு உள்ளவங்களுக்கு திருமண யோகம் வரும், ஆனால் தடைப்படும். 2ஆம் தாரம் 3ஆம் தாரம் என்ற திருமணங்கள் நடந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை வரும். நிறைய பேர் விவாகரத்து சம்பந்தமான பிரச்சனையில் சிக்குவாங்க. காரணம் என்னவென்றால் கோபம் புரிஞ்சிக்காது. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாதாங்க உங்கள் காதலில் வலிமை பெறும். இந்த ராசிக்காரர்கள்லாம் இந்த மிதுனம், துலாம், கும்பம் இந்த ராசி நேயர்கள்லாம் என்ன பண்ணோன்னா, தேவையில்லாத அன்பை எதிர்பார்க்குறீங்க. அந்த அன்பு வந்து முறிவடையும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உடஞ்சி போயிடுறீங்க. நான் நல்லது தானே நினச்சின்னு உங்களை நியாயப்படுத்துகிறீங்க. கால சூழ்நிலையால் அவர்கள் உங்களுக்கு சொல்கின்ற பதில் உங்களுக்கு பிரிவினை தருகிறது. இந்த காதல் தொழில், இந்த திருமணம் ஆயிருப்பாங்க, காதலில் 3 வருஷம் வாழ்வாங்க, 4வது வருஷம் வம்பு வழக்காயிடும். ஏன்னு கேட்டால் இடையில ஒரு பொம்பளை புள்ள பிறக்கும். அந்த பொம்பளை புள்ள பிறந்தோடனே 7 வருஷத்தில் 7 வயசு வர்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸுக்கு போடுவாங்க. இது தீராத பிரச்சனையாக இருக்கும். அது ஒரு சிலருக்கு, அது அவங்க ஜாதகத்தை பொறுத்தது. ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு இடத்தில் இருந்தால் என்னென்ன செய்கின்ற ஒரு நியதி இருந்தாலும் இது கோச்சார ரீதியாக வரும்போது அதை இயற்கையினுடைய கணக்கை இழுக்கும், அங்கே சொல்லும். ஆனால் உங்களுக்கு பிறவியிலேயே நல்ல பலன் உள்ளவர்களாக இருந்தால் இது வந்து காட்டிட்டு திரும்பி போயிடும், வீண் செலவு வராது, பயத்தை உண்டு பண்ணிட்டு போயிடும். அதை அங்கேயும் பிரச்சனையாக இருந்து இதுவும் பிரச்சனையாக இருந்தால்தான் ஜோதிடர்களையும் மருத்துவரையும் நாடி நீங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து கோவில், குளம், மருத்துவர்கள், ஜோதிடர்கள் இவர்களோடு உங்களுடைய காலம் செயல்பட்டு கொண்டிருக்கும். ஏனென்றால் உண்மையை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு வருகின்ற உபத்திரத்திலிருந்து எப்படி விடுபடலாம் என்ற எண்ணத்தில் இருந்து கொண்டிருக்கீங்க. உங்களுக்கு வர செலவு நல்ல செலவு தான், ஆனால் அது விரைய செலவா நல்ல செலவான்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பிடிபடாது, புரியாது. அவசரப்பட்டேன்னு நினைப்பீங்க, அவசரம் கிடையாது. எல்லாமே சரியாக இயங்குகிறது கும்பராசிக்கு ஜூலை மாதத்தில். ஆனால் எதுவுமே உங்களால் ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மையில் இல்லை என்பதுதான் உங்களுடைய அனுபவமாக இருக்கும். அதுதான் இந்த கணக்கின் ரகசியமே.
காலச்சக்கரத்தினுடைய கோட்பாடே அதுதான். நீங்கள் ஒரு சக்கரத்து மேலே ஏறி உட்காந்துருக்கீங்க, அதை மாத்திரம் நினைவு வச்சுங்க. இந்த பூமி என்பது ஒரு சக்கரம் சுழண்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் அது மேலே தான் இருக்கீங்க. அது 24 மணி நேரம் தன்னைத்தான் சுற்றிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஆகையினால் உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்களை வாழ வைப்பது இந்த கும்பராசியும் இந்த ஜூலை மாதம்தான். உங்களுடைய சூழ்நிலையை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் அது உங்களுக்கு பாதகமாக மாறும். அது யாருக்கு பாதகமாக மாறும்? உங்களுடைய ஜாதகமும் பாதக நிலையில் இருந்தால் பாதகமாக மாறும். அதற்கு உங்கள் ஜாதகம் அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதற்கு உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து உங்களுடைய சூழல்களை அதில் உணர்ந்து அந்த ப்ரிப்பரேஷன், அதோடைய அந்த பிளானிங், அந்த எலிவேஷன், அந்த செக்ஷனுடைய தெளிவுக்கு நீங்கள் வந்தீங்கன்னு வச்சுங்க, அந்த வியூவை நல்லா புரிஞ்சு அற்புதமாக உங்களால் செயல்பட முடியும். காற்று ராசிக்காரன் நீங்கள் தானே, காற்றடித்த வாக்கில் போகலாம், இல்லை என் அன்பு காட்டுறவங்கள்ட்ட எல்லாம் பாசமாக இருக்கலாம், நம்மளை ரொம்ப நேசிக்கிறவங்களோட காதலாக இருக்க, காதல் பிரிவு, காதல் முறிவு, காதலுடைய தொல்லை இந்த மாதம் நடந்தே தீரும். உங்களுடைய அன்பையும் பாசத்தையும் பிறர் புரிந்து கொண்டாலும் இந்த நேரத்தில் உங்களை சரியாக புரிந்து கொள்ள முடியாது. இந்த காதல் பிரச்சனைகளில் ஒரு சிலர் 20 வயதுலேருந்து 30 வயதுக்குள்ளவங்க இது ஒரு வித காதலாக இருக்கும். 30 வயசுலேருந்து 40 வயசு உள்ளவங்க இடம் வாங்கி தரல, அது வாங்கி தரல, பொருள் வாங்கி தரல, இது மாதிரி எந்த ஒரு பொருள் மீது பற்றுதல் வச்சிங்களா அது மீது காதல், அதனால் வீட்டில் பிரச்சனை. அன்பாக நேசிக்கிறவங்களையும் நேசிக்க விடாத அந்த பொருளால் இவங்களுக்கு பிரச்சனை வந்துடும். தங்கம் வாங்கிடாதீங்க, தங்கம் வாங்கினீங்க தொலைஞ்சிங்க. ஏன்னு கேட்டால் அது உள்ளே வந்ததுலேருந்து சண்டையை வளர்த்து விட்ரும். 2க்கு 11 கூட தான் போய் உட்காந்துருக்கான். ஆனால் ராகுவோட சாரத்துலேயும் குருவோட சாரத்துலேயும் போவான். போனாலும் அங்கே இருக்கின்ற நிலைமை சரியில்லை. இருக்கிற தங்கத்தை விற்காதீங்க, புதுசாகவும் தேடாதீங்க. இந்த ரெண்டும் ஒரு சாரருக்கு நடக்கும், ஒரு சாரருக்கு அதை எதிர்த்து தான் நடக்கும். அது அவங்களுடைய பிறவியின் பலன். உங்களுக்கு கும்பாபிஷேகம், கோவில் குளங்கள், இது மாதிரி தரிசனம், பெரிய பெரிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகிற வாய்ப்புகள் இதெல்லாம் வரும். அதே நேரத்தில் வீட்டில் யாரோ ஒருத்தவங்க உடலில் பாதிக்கப்பட்டதனால் அந்த காரியங்கள் செய்ய முடியாத போகும். இதையும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கலாம். ஏன்னு கேட்டால் இந்த நேரத்துக்கு போகலான்னு திட்டமிட்டேங்க, அந்த நேரத்தில் நான் போக முடியல, அப்படி ஒரு காரணமும் அங்கே வந்துடும். கும்பராசி நேயர்கள், ஜூலை மாதத்தில் பிறந்தவர்கள் இந்த ஜூலை மாதத்தை கடக்கும்போது மிக கவனமாக கடங்க.
எதிர்த்தாவிலேயே அந்த செவ்வாவும் கேதுவும் இருப்பது உங்களுக்கு சில சூட்சம ரகசியம் இருக்குது. மனைவிக்கிட்டேயோ கணவன்கிட்டேயோ வம்பு வளர்த்துறாதீங்க, சண்டை போட்டுறாதீங்க, அது ஒத்து வராது. பார்ட்னர்ஷிப்பட்டியோ போய் மாட்டிக்காதீங்க. அப்படியே பட்டும் படாதமாக இருக்கிற மாதிரி உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. இடையில் வர காதல் உங்களை இழுத்து வம்பள விடும். உங்களுடைய இயற்கை காதலும் பிரச்சனையை தரும். ஆனால் இந்த ஜூலை மாதம் கடக்கட்டும், பொறுமையாக இருங்க. அப்படி நீங்கள் ஜூலை மாதம் கடக்கிற நேரத்தில் வாயை விட்டீங்க, ஏதாவது வார்த்தையை கொடுத்து மாட்டிக்கிட்டீங்க, அது தொடர்ந்து பிரச்சனையாக மாறி போயிடும். அதுக்கு தான் அமைதியாக இருங்கன்னு சொல்கிறது. கோவில் குளம் போங்க, நல்லா விநாயகரை போய் சுற்றுங்க. அந்த இயற்கை, அந்த ஆக்சிஜன், விநாயகர் என்பது ஆக்சிஜன் காற்று வாங்குங்கன்னு அர்த்தம். உங்களுடைய பறந்து போகிற மனசை ஒருநிலைப்படுத்துவதற்கு அங்கே விநாயகர் என்ற இடத்துல போய் நீங்கள் நின்னீங்கன்னா தலையில் கொட்டிக்கிட்டு தோப்பு கர்ணம் போட்டு உடம்பை நல்ல சுத்தமான உடம்பாக மாற்றுங்க. மேலும் உங்களுடைய தெளிவுக்கு எங்களை நாடி உங்களுடைய முயற்சியை வளர்ச்சி அடைவதற்கான பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அன்பு நேயர்களே, நாம் இந்த காலகட்டத்திற்கு ஏற்ப பொதுவான பலன்களை நாம் பேசியிருக்கோம். இந்த பொதுவான பலன்கள் மூலமாக பல விஷயங்களை இணைத்து பேசுவதற்கு உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து உங்கள் ஜாதகத்தின் மூலமாக எங்களுடைய இந்த பலன் சரியாக இயங்குகிறதா இல்லை மாறுபட்டு இயங்குகிறதா என்று தெளிவுபடுத்துவதற்கு என்னுடைய நம்பர் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் மூலமாக காண்டாக்ட் செஞ்சிங்கன்னா இந்த நியூ ஜென்ரேஷன் அன்பு நேயர்கள் உங்களுக்கு துணை புரிவார்கள். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்களையும் ஒவ்வொரு இடையூறுகளையும் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய கிரக கோச்சாரத்தின் மூலமாகவும், அந்த கிரக சாரத்தில் ஒரு கிரகம் நிற்கிறதுனா அந்த கிரகத்தின் சாரத்திலும் ஒரு ராசி வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கிறதோ அந்த கிரகத்திற்கு ஏற்றாற்போல் அந்த சாரத்திற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய பலனை முன்ன பின்ன அசைச்சி பார்ப்பதற்கு இந்த ஜோதிட கணிதம் அங்கே வழிவகுத்துள்ளது. அதன் மூலமாக நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த லக்னத்தில் பிறந்து எந்த மாதத்தை நீங்கள் துணை கொண்டு அந்த கருத்துக்களை கேட்டாலும் சரி, உங்களுடைய உணர்வுகளுக்கும் உங்களுடைய வாழ்க்கை பயணத்திற்கும் உதவுவதற்கு, உங்களுக்கு நல்ல தெளிவை தருவதற்கு இதற்கு டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை கவனித்து அதன் மூலம் விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன்.